பார்வதி தேவி காட்டேரியாக மாறி சுடுகாட்டுல ஏன் வலம் வந்தாங்கன்னு தெரியுமா? உலக உயிர்களுக்கு படியளக்க தினமும் ஈசன் வெளியே போயிட்டு வருவாரு. அப்ப பார்வதிக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அது எப்படி என் கணவர் ஒருத்தரால மட்டும் உலக ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் படியளக்க முடியும் அப்படின்னு யோசிச்ச பார்வதி சிவனுக்கு தெரியாம ஒரு எறும்பை புடிச்சு ஒரு சின்ன சிமிழுக்குள்ள போட்டாங்க. சிவன் எல்லாருக்கும் அன்றைக்கான உணவை கொடுத்துட்டு திரும்பி வராரு. அப்ப பார்வதி சிவன் கிட்ட கேக்குறாங்க, ஐயனே எல்லா உயிர்களுக்கும் படியளந்து விட்டீர்களான்னு. அதுக்கு சிவன் இன்றைய பணி முடிந்து விட்டதுன்னு சொல்ல, இல்லை இன்னும் தாங்கள் ஒரு உயிருக்கு மட்டும் படியளக்கவில்லைன்னு சொல்லிட்டு அந்த சிமிழ பார்வதி திறக்க அதுக்குள்ள இருந்த எறும்பு தன் வாயில ஒரு அரிசியை கவிட்டு இருந்துச்சு. பார்வதிக்கு அதிர்ச்சி. ஐயனே என்னை மன்னித்து விடுங்கள், தங்கள் ஒருவரால் மட்டும் உலக உயிர்கள் எல்லாவற்றுக்கும் எப்படி படியளக்க முடியும் என்று சோதித்து பார்க்க இவ்வாறு செய்து விட்டேன்னு சொல்லி சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அதை கேட்டு ஆக்ரோஷமான சிவன், உலக உயிர்களுக்கு நானே பாதுகாவலன் என்று உணராத நீ உனக்கு பாதுகாவல் யாரும் இல்லாமல் சுடுகாட்டில் காட்டேரியாய் அலைந்து திரிவாய். ஜீவராசிகளுக்கு நான் எப்படி படி அளக்கிறேன் என்று என்னை சந்தேகித்த நீ உனக்கு படியளக்க யாருமின்றி சுடுகாட்டில் இருக்கும் பிணங்களை தின்பாய் அப்படின்னு சொல்லி சாபம் விட பார்வதி காட்டேரியாக மாறிடுறாங்க. தன்னுடைய சாபத்துக்கு விமோச்சனம் வேண்டி அம்மன் சிவன் காலில் விழ, நீ சுடுகாட்டில் என்னை வேண்டி தவமிரு, உரிய காலத்தில் நான் உன்னை வந்து அழைத்துக் கொள்கிறேன்னு சொல்றாரு சிவன்.